வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். புதிய கல்விக் கொள்கை விவகாரத்தை பத்தி தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். புதிய கல்விக் கொள்கைக்கும் ஹிந்தி திணிப்புக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனா திமுக சம்மந்தப்படுத்தி ஹிந்தியை திணிக்க பார்க்கறாங்க திணிக்க பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஒரு வார காலமாக தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் போராட்டம் நடத்துறாங்க. இப்போ என்ன பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரயில்வே போர்டு இருக்கு பார்த்தீங்களா, ரயில்வே போர்டில் இருக்கக்கூடிய ஹிந்தி எழுத்துக்களை வந்து அழிச்சுக்கு இருக்காங்க. நேற்று பொள்ளாச்சி ஜங்ஷன் இருக்குல்ல, பொள்ளாச்சி ஜங்ஷன்ல திமுகவினர் சில பேர் வந்து ஹிந்தியில பொள்ளாச்சி ஜங்ஷன் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த எழுத்தை அழிச்சாங்க. உடனே ரயில்வே போலீஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா, யாரெல்லாம் இதை பண்ணாங்களோ அவங்கள வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவங்க மேல வழக்கு பதிவு ரெஜிஸ்டர் பண்ணி அவங்கள கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. இந்த அப்டேட்டை நான் நேற்றே சொல்லிட்டேன். இப்போ என்ன தெரியுமா, பொள்ளாச்சியோட நிப்பாட்டாம தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு ரயில் நிலையங்களுக்கு போய் அந்த ரயில்வே போர்டில் இருக்கக்கூடிய ஹிந்தி எழுத்துக்களை அழிக்க தொடங்கியிருக்காங்க திமுகவினர் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. 1960 1980 காலகட்டத்தில் இதே மாதிரி சாலைகளில் இருக்கக்கூடிய அந்த போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஹிந்தி எழுத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை அழிச்சாங்க திமுகவினர். அதில் ஒரு லாஜிக் இருக்குது. ஏன்னா 1960 80களில் பார்த்தீங்கன்னா தேசிய கல்விக் கொள்கையில் ஹிந்தி மொழி கட்டாயமாக படிக்கணும் அப்படின்னு ஒரு ரூல் கொண்டு வரப்பட்டுச்சு. யாருடைய ஆட்சியில் தெரியுமா? காங்கிரஸுடைய ஆட்சியில். அப்போ திமுக ஹிந்தி அழிச்சாங்க, அதில் ஒரு லாஜிக் இருந்துச்சு அப்படின்னா அதை ஏற்றுக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தேசிய கல்விக் கொள்கையில் ஹிந்தி தான் படிக்கணும் அப்படின்னு எந்த இடத்துலையும் சொல்லப்படலை. ஆனால் இந்த தேசிய கல்விக் கொள்கையில் எந்த மொழியையும் திணிக்கலை. ஏதாவது ஒரு இந்திய மொழியை நீங்கள் மூணாவது மொழியாக தேர்ந்தெடுத்து படிச்சுக்கலாம், ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுக்கலாம். இல்லை இந்திய மொழியை படிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா ஃபாரின் மொழியை கூட படிச்சுக்கலாம், ஜெர்மன், பிரெஞ்சு இதெல்லாம் படிச்சுக்கலாம். அதனால இந்த தேசிய கல்விக் கொள்கையில் எந்த மொழியும் திணிக்கப்படலை. ஆனால் திமுகவினர் திணிக்க பார்க்குறாங்க திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் பிரஷ் எடுத்து கருப்பு பெயிண்ட் எடுத்து இப்போ ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷனாக போய்க்கிருக்காங்க. அந்த வகையில் நேற்று பொள்ளாச்சியா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சங்கரன் கோயில் ரயில் நிலையத்திலையும் இதே மாதிரி ஹிந்தி எழுத்துக்களை அழிச்சிருக்காங்க. பாளையங்கோட்டை ரயில் நிலையத்திலையும் அந்த ரயில்வே போர்டுலையும் ஹிந்தி எழுத்துக்களை வந்து அழிச்சிருக்காங்க. ரயில்வே போலீஸ் பார்த்தீங்கன்னா யார் யார் இதெல்லாம் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம் கண்டுட்டோம், அவங்க மேலே வழக்கு பதிவு செஞ்சு அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு ரயில்வே போலீஸ் அஃபிஷியலாக அறிவிச்சிருக்காங்க. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, பொள்ளாச்சியில் நடந்துச்சு பார்த்தீங்களா சம்பவம், அதுக்கு பொள்ளாச்சி பாஜக என்ன தெரியுமா ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. பொள்ளாச்சி ரயில் நிலையத்தில் கருப்பு பெயிண்டை வச்சு ஹிந்தி எழுத்தை அழிச்சவருடைய பேர் என்னன்னா தென்றல் செல்வராஜ். இதுதான் அவருடைய பேரு. தென்றல் செல்வராஜ் அவர் யார் தெரியுமா? கோவை மாவட்ட திமுகவுடைய முன்னாள் மாவட்ட பொறுப்பாளர். இப்ப என்ன பொறுப்புல இருக்காருன்னா திமுக கழக சட்டத்திட்ட திருத்த குழு உறுப்பினராக இருக்காரு. முன்னாடி அவர் என்னவா இருந்தாரு? கோவை மாவட்ட திமுக பொறுப்புல இருந்தாரு. இப்ப திமுக கழக சட்டத்திட்ட திருத்த குழு உறுப்பினராக இருக்காரு. அவருடைய பேரு தென்றல் செல்வராஜ். அவருக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்கு. ஒரு பையன், அந்த பையனுடைய பேர் என்ன அப்படின்னா மணிமாறன். இவர் திமுக என்ன பொறுப்புல இருக்காருன்னா கோவை தெற்கு மாவட்ட திமுகவுடைய இளைஞர் அணியுடைய துணை அமைப்பாளராக இருக்காரு. அந்த பெயிண்டை வச்சு அழிச்ச கோவை தென்றல் செல்வராஜுடைய பையன் திமுக இளைஞரணியில பொறுப்பில் இருக்காரு. அவருக்கு ஒரு பையன் இருக்கு. அந்த பையனுடைய பேரு மாறன் பொய்யாமொழி. இந்த மாறன் பொய்யாமொழி 3 மொழிகள் சொல்லித்தரக்கூடிய ஸ்கூல்ல படிக்கிறாரு. சாந்தி நிகேதன் அப்படிங்கிற ஒரு ஸ்கூல்ல படிக்கிறாரு. இந்த ஸ்கூல்ல 3 லாங்குவேஜ் ஃபார்முலா இம்ப்ளிமெண்ட்ல இருக்கு. அவருடைய பையனுடைய பையன் இப்படியா, அவருடைய பொண்ணு பேர் என்ன அப்படின்னா மணிமாலா. இவங்க 13வது வார்டு நகர்மன்ற உறுப்பினராக இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான். அந்த பையனுடைய பேர் ஆதவன். இந்த ஆதவனும் 3 மொழிகள் சொல்லித்தரக்கூடிய பள்ளியில சுபாஷ் வித்யா மந்திர் பள்ளியில படிக்கிறாரு. சுபாஷ் வித்யா மந்திர் அப்படிங்கிற பள்ளியில 3 லாங்குவேஜ் ஃபார்முலா இம்ப்ளிமெண்ட்ல இருக்கு. அப்போ கையில கருப்பு பெயிண்டை எடுத்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் அந்த ஹிந்தி எழுத்துக்களை அழிச்சாரு பார்த்தீங்களா? அவருக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. அவருடைய பையனுடைய பையன் பார்த்தீங்க அப்படின்னா 3 லாங்குவேஜ் ஃபார்முலா சொல்லித்தரக்கூடிய ஸ்கூலில் படிச்சுக்கிருக்காரு. பொண்ணுடைய பையன் பார்த்தீங்கன்னா 3 லாங்குவேஜ் ஃபார்முலா இருக்கக்கூடிய பள்ளியில் படிச்சுக்கிருக்காரு. இவரே இவங்க வீட்டு பிள்ளைங்களை சிபிஎஸ்சி பள்ளி ஹிந்தி மொழி 3 மொழிகள் சொல்லித்தரக்கூடிய ஸ்கூலில் படிக்க வச்சுட்டு கருப்பு பெயிண்டையும் பிரஷையும் எடுத்துட்டு வந்து ரயில்வே நிலையத்தில் டிராமா போட்டுக்கு இருக்காரு பாருங்க, இதுதான் திமுக அப்படின்னு பாஜக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. மேலும் சில திமுகவினர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ரயில் நிலையம் மட்டும் இல்லாம போஸ்ட் ஆஃபீஸு இந்த போர்டெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த போர்டில் இருக்கக்கூடிய ஹிந்தி எழுத்துக்களை இப்போ மைய வச்சு அழிக்க தொடங்கியிருக்காங்க. பாஜக சிம்பிளாக சொல்றாங்க, ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு வண்டி எடுத்து ரயில்வே நிலையம் போஸ்ட் ஆஃபீஸு அப்படின்னு எதுக்காக அலையணும்? பாக்கெட் எடுத்து பாருங்க, பணம் வச்சிருப்பீங்க, அந்த பணத்தில் இருக்கக்கூடிய ஹிந்தி எழுத்துக்களை அழிச்சு இனிமேல் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே, அதுக்கு திராணி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவு போடுறாங்க. பாஸ்போர்ட்டிலிருந்து ஆரம்பிச்சு பேன் கார்டு ஆதார் வரைக்கும் ஹிந்தியில் எழுதப்பட்டிருக்கு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பர்மனன்ட் மார்க்கர் இருக்குது பார்த்தீங்களா, அழியாத மார்க்கர், அந்த மார்க்கர் எடுத்து இதில் இருக்கக்கூடிய ஹிந்தி எழுத்துக்களை அழிச்சு இதை நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே, என்ன டிராமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக திமுகவை போட்டு கிளி கிளின்னு கிளிக்க இப்போ இந்த டாபிக் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.